வணக்கம். இன்றைய மருதமலர் உறவுகளின் தொலைக்காட்சியின் நண்பகல் செய்திகளுக்காக நெல்லையிலிருந்து தமிழ் தேவேந்திரன்.
மருத நில உணர்வுகளை எழுதியவருடா நம்ம மருதமலர் ஆசிரியர் உமா சங்கருடா. மன்னர் பாதி மக்கள் பாதி மல்லர் தானடா. மகாசிவனும்.
26/3/2019 நேற்று தமிழக தேவேந்திரகுல மக்கள் எழுச்சி இயக்கத்தின் சார்பில் திருவாரூர் சட்டமன்ற வேட்பாளராக மாநில தலைவர் சோழர் குல சூரியன் சிங்கே சரவணன் சோழன் அவர்கள் நேற்று வேட்புமனு தாக்கல் செய்தார். இவர்களுடன் தமிழக தேவேந்திரகுல மக்கள் எழுச்சி இயக்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் கணேஷ் சரத்குமார் பணிக்கர் தலைமையிலும் திருவாரூர் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் ராசராச வசந்தன் சோழன் மற்றும் மோகன் மல்லர் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. 26/3/2019 நேற்று தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் தமிழின வேந்தர் பே ஜான் பாண்டியன் அவர்களை தமிழக பாரதிய ஜனதாவின் தலைவி தமிழிசை அவர்கள் நேற்று சந்தித்து நீண்ட நேரம் கலந்துரையாடினார். அதன் பின்னர் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற குறித்து தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் தமிழின வேந்தர் பே ஜான் பாண்டியன் அவர்கள் தமிழக பாரதிய ஜனதாவின் தலைவி தமிழிசை அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் சார்பாக பெரியகுளம் சட்டமன்ற இடைத்தேர்தலில் நம் சமூகத்தின் சமூக ஆர்வலர் அண்ணன் தேனி மோகன் அவர்கள் போட்டியிட முடிவு செய்யப்பட்டு 26/3/2019 நேற்று வேட்புமனு தாக்கல் செய்தார். இரண்டு திராவிட கட்சிகளும் மாற்று சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு வாய்ப்பு வழங்கியதால் நமக்கான வாக்கு வங்கியை காட்ட அண்ணனை ஆதரிப்போம் என மருதமலர் மாத இதழின் துணை ஆசிரியர் மற்றும் மருதமலர் உறவுகளின் தலைமை ஒருங்கிணைப்பாளருமான அண்ணன் உமா ரமேஷ்குமார் அவர்கள் தெரிவித்துள்ளார். தேவேந்திரர் விடுதலை கழகம் சார்பாக பரமக்குடி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடும் வெற்றி வேட்பாளர் பரம்பை பாலா என்ற மா பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு மருதமலர் மாத இதழின் துணை ஆசிரியர் மற்றும் மருதமலர் உறவுகளின் தலைமை ஒருங்கிணைப்பாளருமான அண்ணன் உமா ரமேஷ்குமார் அவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்.
இனி வருவது மருதமலர் உறவுகளின் சிறப்பு செய்திகள். தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியின் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு வாக்கு சேகரிக்க தனி விமானத்தில் வருகை தந்த மத்திய அமைச்சர் PS Goyal அவர்களை தமிழக மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் தமிழக வேந்தர் பே ஜான் பாண்டியன் அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் பாராளுமன்ற வேட்பாளருமான தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் தூத்துக்குடி விமான நிலையத்தில் பொன்னாடை போர்த்தி வரவேற்றனர். அதன் பின்பு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் தமிழக வேந்தர் பே ஜான் பாண்டியன் அவர்களும் மத்திய அமைச்சர் PS Goyal அவர்களும் கோயில்பட்டியில் நடைபெறும் செயல் வீரர்கள் கூட்டத்தில் கலந்து கொள்ள தனி ஹெலிகாப்டர் மூலம் தற்போது வந்துள்ளனர். அந்த காட்சியை நம்முடைய மருதமலர் உறவுகளின் தொலைக்காட்சி பிரிவில் ஒரு சிறிய காணொலியாக காண்போம். இனி வருவது மருதமலர் உறவுகளின் வணிக செய்திகள். சென்னையில் இன்று 1 லிட்டர் பெட்ரோலின் விலை நேற்றைய விலையிலிருந்து எந்தவித மாறுபாடும் இன்றி லிட்டருக்கு ரூபாய் 75.67 காசுகளுக்கு விநியோகம் செய்யப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து டீசலின் விலை எந்தவித மாற்றமும் இன்றி லிட்டருக்கு ரூபாய் 70.26 காசுகளுக்கு விநியோகம் செய்யப்படுகிறது. இன்றைய மருதமலர் உறவுகள் செய்திகள் நிறைவடைகிறது. மருதமலர் உறவுகள் செய்திகள் மற்றும் ஒளித்தொகுப்புக்காக துபாயிலிருந்து மாரிராஜ் தேவேந்திரன். நன்றி, வணக்கம்.